ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்ப்போம். முட்டை வேக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. மீன் பொரியல். என்ன மீன் தெரியுமா? நெத்திலி மீன். நெத்திலி மீன் பொரியல் வச்சு நெத்திலி மீன் குழம்பு வந்து எனக்கு கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்தில் இப்போ தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன் மீன் குழம்புலாம். ஆனால் மீன் குழம்பு வைப்பேன், மீன் பொரியல் வைப்பேன். மீன் எல்லாம் உப்பு உரப்புலாம் கரெக்டாக அமைஞ்சிரும். மீன் போட முடியும் பார்த்துருவேன். இப்போ நம்ம மீன் குழம்பு வச்சு முடித்து வீடியோ எடுக்கும் போதே நம்ம சுதா கனி அக்கா ஃபோன் பண்ணாங்க. என்ன குழம்புன்னு கேட்டாங்களா? அப்போ வந்து மீன் குழம்பு, நெத்திலி மீன் குழம்புன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு அங்கே எனக்கு கொடுத்து விடு அப்படின்னாங்க. கொடுக்க முடியாதே, பார்க்க தான் முடியும், சாப்பிட முடியாதே. அதுக்கப்புறம் அந்த அக்கா மீன் கேட்டிருக்காங்க, நெத்திலி மீன். இங்கேருந்து நம்ம அனுப்பிச்சி விட போகிறோம். ஒரு அஞ்சு கிலோ மீன் அனுப்பிச்சி விட போகிறோம். அனுப்பிச்சி விட்டு அவங்க வீட்டில் பொரித்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வேறு வெஜ்ஜு வைக்க போகிறேன் அடுத்ததாக. இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு எடுத்து ஓரம் கட்டி ஊற்றி வச்சுட்டு அப்படியே நமக்கு வந்து வெஜ்ஜு கீரை வச்சு வத்த குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். இப்போ நமக்கு வந்து அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வத்த குழம்பு, வெள்ளைப்பூடு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு பீஸ் முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக வச்சேன். வத்த குழம்பு வச்சு கீரை, கேரட். இது ஒரு தாத்தா பாட்டிக்கு கொடுத்து விட்டுட்டு மீதி இது எனக்கும் எங்கள் பாபாவுக்கும். இதாங்க இன்றைக்கி நம்மளோட சமையல். இப்போ நான் சாப்பிட போகிறேன். மாம்பழம், அப்பளம், கீரை, அதுக்கப்புறம் கேரட் பொரியல், வத்த குழம்பு. வாங்க சாப்பிடலாம்.